வணக்கம் நண்பர்களே, இன்றைய பதிவில் நாம் வெள்ளிக்கிழமை கடைபிடிக்கக்கூடிய மகாலட்சுமி தேவி வழிபாட்டை பற்றிய தகவல்களை பற்றி தான் காண இருக்கோம். வெள்ளிக்கிழமைங்கிறது பொதுவாக அம்மன் வழிபாட்டுக்கு உகந்த நாளாக பார்க்கப்படுகிறது. வெள்ளிக்கிழமையில் மகாலட்சுமி வழிபாடுங்கிறது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. ஏன்னா நவகிரகங்களில் வெள்ளிக்கிழமைக்கு சுக்கிர பகவான் தான் அதிபதியாக இருக்கார். சுக்கிர பகவானுக்கு அதிபதியாக இருக்கிறவங்க மகாலட்சுமி. ஆகவே மகாலட்சுமி தேவி வழிபாடுங்கிறது வெள்ளிக்கிழமை மிக சிறப்பு வாய்ந்த வழிபாடாக பார்க்கப்படுது. மகாலட்சுமி தேவிக்கு பிடித்ததா பூரண கும்பம், சுமங்கலிகள், மஞ்சள் குங்குமம், திருமண், சூரணம், கோலம், சந்தனம், வாழை, மாவிலை, தோரணம், வெற்றிலை, திருவிளக்கு, யானை, பசு, கண்ணாடி, உள்ளங்கை, தீபம், அமைதி, துளசி மாடம் உள்ளிட்ட பொருட்கள் சொல்லப்படுது. மகாலட்சுமி தேவி வெறும் பணத்தில் மட்டும் இருக்கிறதில்ல, அதையும் தாண்டி நல்ல குணங்களையும் வாசம் செய்கிறாங்க. பொதுவாக கருணை எங்கு வீட்டிற்கோ அங்கு மகாலட்சுமி நிறைஞ்சு வாசம் செய்வாங்கன்னு சொல்லப்படுது. ஒரு வீட்டில் அன்பான வார்த்தைகளும் கனிவான வார்த்தைகளும் தர்மம் செய்யும் குணங்களும் நேர்மையான தன்மைகளும் இருந்தால் அந்த வீட்டில் மகாலட்சுமி நிச்சயமாக தேடி வருவாங்கன்னு சொல்லப்படுது. வெள்ளிக்கிழமை அன்று மகாலட்சுமி தேவியை மனதார நினைத்து கோலமோ தீபமோ ஏற்றிவிட்டு வழிபாடு செஞ்சால் மகாலட்சுமி தேவியின் அருள் பரிபூரணமாக கிடைக்கும்னு சொல்லப்படுது. மகாலட்சுமி தேவி பணம்ங்கிற செல்வத்தில் மட்டும் இல்லை, பணத்தை வரவேற்கக்கூடிய உழைப்பு, கல்வி, வீரம், தைரியம், அன்பு, கருணை, தானியம் போன்கின்ற வாழ்க்கைக்கு தேவையான அத்தனையான நேர்மறை எண்ணங்கள் அனைத்திலுமே மகாலட்சுமி தேவி வாசம் செய்வதாக புராணங்களில் சொல்லப்பட்டிருக்கு. எனவே மகாலட்சுமி தேவியை நினைத்து வெள்ளிக்கிழமை நாமும் துதிபாடி மகாலட்சுமி தேவியை நாம் வீட்டிற்கு வரவேற்கலாம்.